கொஞ்ச நாள் தான் பழக்கம். என்னை எவ்வளவு நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா ரொம்ப நாள் பழகுனவங்க என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே.
எல்லார்கிட்டையும் ஒதுங்கி ஏன் இப்படி அனாதையா வாழ்ற?
பிரம்மா எல்லாருக்கும்.
டேய், இதான் பொண்ணு, நல்லா பாத்துக்க.
பொண்ணு நல்லா இருக்கு. சோசியரே, பொண்ணு கொஞ்சம் பேசிட்டுமா?
அதெல்லாம் வேணாம்ப்பா.
ஒரு வாரத்தை பேசிக்கிறேன்.
ராஜா இல்ல, தொலை.
நான் பேசி ஆகணும். என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
என்ன படிச்சிருக்கேன்னு கேக்குறா?
பொம்பளை மாதிரி இருக்க, பொம்பளை மாதிரியா இருக்க.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? போய் மேக்கப் மேல கேளு. பொம்பளை வேஷம் போட சொன்னா அனுமார் வேஷம் போட்டுட்டான்.
நீ வேஷமே போலனாலும் அனுமார் மாதிரி தாண்டி இருப்ப.
எக்ஸ்கியூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
நல்ல மனுஷன்டா.
யாருனா?
நான் தான்டா.
குரு, உங்க வீட்டு வேலைக்காரியை கடத்தி ஒரு மூணு மாசம் வச்சிருந்தா
முழுகாம ஆக்கிருவ. அதுக்கு தானே பிளான் பண்ற நீ? அதுக்கு பிளான் பண்ற நீ? எப்ப பார்த்தாலும் குளிக்கிறத படம் பிடிக்கணும், இல்ல வேலைக்காரியை கடத்தி கொண்டு மூணு மாசம் வச்சிருக்கணும். நாரப்பயிலாம் ஏன்டா?
ஆமா, எங்க ரொம்ப நாளா உன் வீட்டுக்காரர் ஊர்லயே காணோம்.
இப்படித்தான் ஒருத்தன் கேட்டான். அவனை வேட்டி போட்டு ஜெயிலுக்கு போயிட்டு நேத்தான் வந்தாரு.
ஆமா தங்கச்சி, மச்சான் நான் ரொம்ப கேட்டதா சொல்லி நீ இடத்த காலி.
ஐயோ மாமா, நேத்து எங்க தாத்தாவுக்கு வைத்தியம் சொன்னில்ல, சூப்பர்யா.
ஏண்டி தாத்தா பொழிச்சுக்கிட்டாரா?
செத்துட்டாரு. இனிமே அவர் சொத்து நமக்கு தான்.
இந்தாடி, இதுல ஒரு லிட்டர் பால் இருக்கு. நல்லா கொதிக்க போட்டு அரை லிட்டர் ஆனது டீ போட்டு எடுத்துருவா.
பைத்தியமா இவன். ஒரு லிட்டர் பாலை கொதிக்க வச்சு அரை லிட்டர் ஆக்குறதுக்கு அரை லிட்டரே வாங்கிட்டு வந்திருந்தா காசு மிச்சம், கேஸு மிச்சம்.
முந்திரிக்கு வச்சிருந்த மருந்தை கொண்டாந்து இவ வாயில ஊத்துறா. முந்திரி கோட்டை வேண்டாம் இந்த மோர.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு ஆள் இருக்கா?
இல்லையே, ஏன் கேக்குறீங்க?
அப்பா I love you.
மூதேவி, ஆள் இல்லைன்னு தான் சொன்னேன், புருஷன் இல்லைன்னு சொன்னனா?